அங்கே வந்து சாப்பிடாத பத்திரிகைக்காரங்களே கிடையாது. அதாவது தியாகராய நகர் ராஜாபாதர் தெருவில் ஒரு ரோஹிணி லாட்ஜ், ரோஹிணி லாட்ஜில் தான் சி விஜயகாந்தனோட ஜாகை ரொம்ப நாள். அதுக்கப்புறம் தான் அவர் வீடு வந்து வாங்கி போனார். அங்கே தான் வந்து பெரும்பகுதி அங்கே தான் இருந்தார். எப்போயுமே வந்து எல்லோரும் அங்கே தான் அவரை சந்திக்க போவாங்க. படப்பிடிப்பு கால் ஷீட் விஷயம் பேசுகிறது அங்கே தான் போகிறது. மற்ற பத்திரிக்கைக்காரங்க போனோன்னா பத்திரிக்கைக்காரங்க வந்து எப்போ ஒரு அஞ்சாறு பேர் அங்கே இருப்பாங்க. அந்த அளவு வந்து பத்திரிக்கைக்காரங்களோட நெருக்கமாக இருந்தார். ஒரு அது ஒரு காலகட்டம். அதாவது செந்தூரப்பூவே ஷூட்டிங்கு கேரளாவில் போய் பார்த்துட்டு அது வந்ததுக்கப்புறம் வந்து பத்திரிகைலாம் எழுதினேன். அதுக்கப்புறம் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் Uzhavan Magan ஷூட்டிங், அதாவது விஜயகாந்த் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த படம், ராதிகா ஒரு ஜோடி. அது அந்த அந்த ராதிகாவும் விஜயகாந்தும் நடித்த செம்மறியாடே செம்மறியாடே அப்படிங்கிற அந்த பாட்டு, அந்த பாட்டில் விஜயகாந்தனுடைய அந்த பாடலுடைய ஒரு பகுதி வந்து ஊட்டியில் எடுத்தாங்க. அந்த ஊட்டியினுடைய தொடர்ச்சி வந்து இங்கே கோபிச்செட்டிப்பாளையத்தில் எடுத்தாங்க. அது வந்து dance master T K S Babu தான் வந்து அதை கம்போஸ் பண்ணார். அந்த சாங்கை வந்து அவருடைய படப்பிடிப்புகள் வந்து அவர் டான்ஸ் மாஸ்டர் இருந்தார்னா அவரே வந்து கேமரா ஆங்கிள் வைப்பார். அதை வந்து கம்போஸ் பண்ணுறது எல்லாமே அவர் தான். அப்படி வந்து வரும்போது படப்பிடிப்புக்கு என்ன நீ வாங்கல, அங்கே தான் இருப்பேன் நான். அப்போ நான் வேறு ஒரு ஊருக்கு போயிட்டு அப்படி வர்ற மாதிரி இருந்துச்சு. அங்கே வாங்க, நீங்கள் என் கூடயே தங்கிக்கோங்க, நம்ம ஷூட்டிங் போகலாம் அப்படிங்கிற மாதிரி T K S Babu dance master சொன்னார். அதன்படி நான் வந்து வெளியூருக்கு ஒரு இடத்துல போயிட்டு திருப்பி வரும்போது இங்கே நான் கோபிச்செட்டி பாளையம்னா ஈரோடுக்கு வந்தேன். ஈரோட்டில் தான் ரூமெல்லாம் போட்டிருந்தாங்க. ரூமில் வந்து அவரோட தங்கிட்டு அப்படியே அவருடைய ஷூட்டிங் போனேன். ஷூட்டிங் போனமே ராதிகா இருந்தாங்க, விஜய் இருந்தாங்க, எல்லாரோடையும் சகஜமாக பேசிட்டு இந்த படத்தை பற்றி விவரங்கள்லாம் நான் கேட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த படம் விஜயகாந்த் இரு வேடங்கள் அப்படிங்கிறப்போ அதை வந்து ஜானகி அம்மா சொல்லியிருக்காங்க. ஜானகி எம்ஜிஆர் அவர்கள் வந்து அந்த எம்ஜிஆருடைய டேபிளில் எம்ஜிஆருடைய டேபிளில் அவர் வச்சிருந்த பிற நடிகர்களுடைய படங்களில் Uzhavan Magan படமும் ஒன்றா. அதை வந்து ஒன்றுக்கு ரெண்டு மூணு வாட்டி எம்ஜிஆர் போட்டு பார்த்துருக்காராம். சொன்னாராம், படம் பார்த்துட்டு சொன்னாராம், இது ஏன் படம் பார்க்குற மாதிரியே இருக்கே விஜய், இந்த விஜயகாந்த் இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் வந்து அவருடைய பாராட்டுதலை சொல்லியிருக்கார். இது விஜயகாந்தும் பின்னாடி மேடையில் சொல்லியிருக்கார். இதே மேட்டர் வந்து மேடையில் சொல்லியிருக்காரு. நான் பத்திரிகைகளையும் இதை படிச்சிருக்கேன் நான். ஜென்ரலாக ஜென்ரலாக வந்து வரும்போது இந்த விஷயத்தை சுட்டி காட்டுவாங்க. Uzhavan Magan படம் எம்ஜிஆர் சொன்னது ஏன் படம் பார்க்குற மாதிரியே இருக்குது. அந்த மாதிரி இந்த ரெட்டை வேடம், அந்த காட்சிகள் அமைப்பு, அவரோட நடிப்பு எல்லாமே, அந்த கால் எம்ஜிஆருடைய ஸ்டைலாக வந்து ஒரு மூவ்மெண்ட் பண்ணுவார் டே டான்ஸு இதில் வந்து அதே இதை வந்து விஜயகாந்த் அது பண்ணியிருக்கார். சில படங்கள் அவருடைய மூவ்மெண்ட் அந்த மாதிரி இருக்கும், எம்ஜிஆரோட பாணியில் இருக்கும், எம்ஜிஆருடைய ஜாடையில் இருக்கும். அதுதான் எம்ஜிஆர் வந்து அந்த படம் வந்து கவர்ந்துருக்குது. அது போக நான் வந்து நான் பின்னாடி அது அவரோட திருமணத்துக்கு போனேன். திருமணத்துக்கு வந்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அவருடைய தொடர்புகள் வந்து கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. அதாவது இவர் இவரை சந்திக்கும் போது இவரை சந்திக்க முடியலன்னா இப்ராஹிம் ராவுத்தரோட நண்பர், அதாவது அவருடைய உற்ற நண்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. சில திரையுலகத்தில் அத்தனை பேருக்கும் இப்ராஹிம் ராவுத்தர் தெரியும். விஜயகாந்தனுடைய மனைவி எப்படியோ அந்த மனைவியை விட மேலான ஒரு ஒரு நட்பும் ஒரு வந்து உரிமையும் ஒரு உதவியும் தன்னுடைய வாழ்க்கை விஜயகாந்துக்காக தியாகம் செய்தவர் வந்து இப்ராஹிம் ராவுத்தர் என்பது இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லணும். ஏன்னா முக்கியமான ஒரு தருணத்தில் வந்து அவரை நினைவுகூர்ந்து சொல்வது முக்கியம். அதனால் அவரை சந்தித்து பேசுவோம், அவர்கிட்ட பேசுவோம். அவருடைய ஆஃபீஸுக்கு அடிக்கடி நம்ம வந்து விஜயகாந்த் இருந்தால் பார்க்க போவோம். அவர் இல்லைன்னா இப்ராஹிம் ராவுத்தர்கிட்ட போய் பேசி இது பண்ணி அந்த படங்களை பற்றி விவரங்களை கேட்டுக்குவோம், இது பண்ணிக்குவோம். அங்கே வந்து சாப்பிடாத பத்திரிகைக்காரங்களே கிடையாது. அதாவது தியாகராய நகர் ராஜாபாதர் தெருவில் ஒரு ரோஹிணி லாட்ஜ், ரோஹிணி லாட்ஜில் தான் சி விஜயகாந்தனோட ஜாகை ரொம்ப நாள். அதுக்கப்புறம் தான் அவர் வீடு வந்து வாங்கி போனார். அங்கே தான் வந்து பெரும்பகுதி அங்கே தான் இருந்தார். எப்போயுமே வந்து எல்லோரும் அங்கே தான் அவரை சந்திக்க போவாங்க. படப்பிடிப்பு கால்ஷீட் விஷயம் பேசுகிறது அங்கே தான் போகிறது. மற்ற பத்திரிக்கைக்காரங்க போனோன்னா பத்திரிக்கைக்காரங்க வந்து எப்போவும் ஒரு அஞ்சாறு பேர் அங்கே இருப்பாங்க. அந்த அளவு வந்து பத்திரிக்கைக்காரங்களோட நெருக்கமாக இருந்தார். ஒரு அது ஒரு காலகட்டம். அப்படி நானும் பல முறை போயிருக்கேன். சொல்லுவாங்க இந்த மாதிரி சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னமோ அந்த சந்தர்ப்பம் அமையல. பட்டு நான் போகிற நேரம்லாம் அன்டைமாக இருக்கும். ஏன்னா நான் பெரும்பகுதி நான் எனக்கு வழக்கமாக எங்கே சாப்பிடணும் அங்கே சாப்பிட்டுட்டு போயிடுவேன். அதனால் எனக்கு அது சந்தர்ப்பம் இல்லை. பட் சொல்லுவாங்க எல்லாருமே அந்த மாதிரி சாப்பாடு வர்றவங்க எல்லாம் சாப்பாடு போட சாப்பிட வச்சு தான் கிளப்பி விடுவாங்க. அந்த மாதிரி ஒரு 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 இதாக இருந்தாங்க அவரும் விஜயகாந்தும் அவருடைய இப்ராஹிம் ராவுத்தரும். அதுக்கப்புறம் ஒரு திருமணத்திற்கு அப்புறம் கொஞ்சம் இடைவெளி விட்டது. பட்டு இருந்தாலும் வந்து தொடர்புகள் எங்கேருந்து சந்திக்கும் போது ஷூட்டிங்கில் பார்ப்போம், பேசுவோம், அதெல்லாம் இருந்தது. நான் வந்து ithayakkani பத்திரிகை தொடங்கும் போது தொடங்குறதுக்கு முன்னாடி முதல்ல புதிய சமநீதிங்கிற தலைப்பில் தான் பத்திரிகை கொண்டு வரது மாதிரி இது பண்ணி, அது ஒரு பேப்பர் சைஸில், அதாவது தினத்தந்தி பேப்பரை மடித்தா எப்படியோ அந்த மாதிரி டேப்லாய்ட் சைஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த அந்த சைஸில் வந்து புதிய சமநீதி ஒரு பத்திரிகை தொடங்கினேன். அந்த பத்திரிகை தொடங்கும் போது நான் கொஞ்சம் நிறைய முயற்சி எடுத்துக்கிட்டேன். திரு சத்யராஜ், திரு ராஜேஷ், விஜயகாந்தன் அவர்கள். விஜயகாந்த்கிட்ட வந்து நான் என்ன பண்ணேன்னா எம்ஜிஆரை பற்றி அவர் அநேகமாக எம்ஜிஆரை பற்றி விரிவாக அவர் வந்து பேட்டி கொடுத்தாருன்னா அநேகமாக அது எனக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அந்த பத்திரிகையில் வந்து அவர் எம்ஜிஆரை பற்றி, எம்ஜிஆர் படங்களை பார்த்ததை பற்றி, எப்படி எம்ஜிஆருக்கு ரசிகனாக இருந்தேன் அப்படியெல்லாம் வந்து நிறையா விரிவாக சொல்லியிருக்காரு. இன்னொன்று, உலகம் சுற்றும் வாலிபன் படம் படம் வெளிவரதுக்கு முன்னாடி மதுரை முத்து அந்த படம் வெளிவந்தால் நான் வந்து சேலை கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதை நினைவு கூர்ந்து விஜயகாந்த் சொன்னார். அந்த டைமில் நாங்கள் வந்து சேலை எடுத்துக்கிட்டு வந்து மதுரை முத்துவை துரத்து துரத்துன்னு துரத்துனோம். அவங்க அவர் வந்து எங்கேயோ ஓடி ஒளிஞ்சிக்கிட்டாரு, அவர் கண்டுபிடிக்க முடியல. ஆனாலும் சேலையில் வந்து ஒரு வீட்டில் கொண்டு குமிச்சிட்டோம், அதில் இருந்து என்னுடைய பங்கும் உண்டு, அந்த அந்த வேலையில் எனக்கும் பங்கு உண்டு அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் அந்த நிகழ்ச்சி நினைவு கூர்ந்து சொன்னார். ஸோ அதெல்லாம் வந்து நான் அந்த இதில் எழுதியிருந்தோம் எழுதியிருந்தேன். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, அந்த பத்திரிகையில் அந்த விளம்பரங்கள்லாம் வந்து நான் பண்ணியிருந்தேன். இந்த விளம்பரங்களை வந்து நம்ம சத்யராஜ் ஒரு விளம்பரம் கொடுத்தாரு. அது மாதிரி சினிமா கம்பெனியில் வந்து இவர்கிட்டையும் கேட்டேன், விஜயகாந்த்டையும் கேட்டேன்.
போடுங்களேன், இப்போ அடுத்த படம் வரப்போகிற படத்துக்கு வந்து நீங்கள் விளம்பரம் வாங்கிக்கோங்க. நான் வந்து அப்போ அந்த அவருடைய படங்களை வந்து இவர் சுதீஷ், அவருடைய மைத்துனர் சுதீஷ் தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். சுதீஷ்ட சொல்கிறேன்னா நீங்கள் போய் கேட்டு வாங்கிக்கோங்கன்னாரு. அது சரின்னு சொல்லி போய் அமௌண்ட்டுன்னு விஷயத்த சொன்னேன்னா அமௌண்ட்டும் அவங்க கொடுத்துட்டாங்க, சுதீஷ் கொடுத்துட்டாரு. அதாவது ஃபுல் பேஜு அந்த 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 பேப்பரில் ஃபுல் பேஜு அவருடைய விஜயகாந்த் நடித்த தென்னவனுங்கிற ஒரு படத்தினுடைய விளம்பரம், அந்த முழு பக்க விளம்பரம் அவருக்கு கொடுத்தாரு. அப்படி தொடர்ந்து ஒரு சில அவருடைய படங்கள் இல்லாமல் வரும்போதெல்லாம் நான் அந்த விளம்பரம் கேட்பேன். விஜயகாந்த் சில சமயம் சொல்வேன், சில சமயம் சொல்ல மாட்டேன். சொ சந்திக்க இல்லைன்னா சொந்த சொல்லாட்டா கூட பரவாயில்ல, ஒரு சுதீஷ் வந்து உங்களுக்கு என்ன சார் நான் தாராளமாக கொடுக்குறேன்னு சொல்லி விளம்பரம் கொடுத்துருவார். ஸோ அப்படி அந்த அளவுக்கு வந்து நம்ம மேலே அன்பும் ஒரு இதுவும் அக்கறையும் வச்சுருந்தவர் வந்து விஜயகாந்த். இது ithayakkani பத்திரிகை தொடங்கிட்டேன். தொடங்கி வந்து அவருக்கு நான் பத்திரிகை அனுப்பிச்சிக்கிட்டு இருந்தேன். அனுப்பும்போது நடுவில் சந்திக்கும் போது ஒரு சந்தா கட்டணும், நீங்கள் சந்தா கொடுத்தீங்கன்னா உதவியாக இருக்கும், ஒரு வாயில் சந்தா மாதிரி கொடுங்க அப்படின்னு கொடுத்துட்றேன். அது உங்களுக்கு இல்லாததா, அது எம்ஜிஆர் தலைவருக்காக பத்திரிகை நடத்துகிறீங்க, அது நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் சொன்னார். ஆனால் அது என்னமோ அது அமையாமலே போய்கிட்டு இருந்தது. அப்புறம் வந்து சிவாஜியுடைய அவருடைய மறைவு மறைவுக்கு வந்து பெரிய அளவில் ஊர்வலம் வந்து நடிகர் சங்கம் சார்பில் விஜயகாந்த் நடத்தினார். அதை அதை ஒட்டி அதுக்கு அடுத்த சந்தர்ப்பத்தில் இன்னொரு சந்தர்ப்பத்தில் வீட்டில் அன்னை இல்லத்தில், சிவாஜியோட அன்னை இல்லத்தில் பிரபு எல்லாரையும் பார்த்து பேசிகிட்டு இருந்தார். பத்திரிக்கையாளர்லாம் போயிருந்தேன். அப்போ போகும்போது அந்த டைமில் என்னென்னா, ithayakkani பத்திரிகையில் எம்ஜிஆர் சிவாஜி கையை பிடிச்சிட்டு கூட்டு வர்ற மாதிரி கூண்டை விட்டு பறந்த கிளிகள் அப்படின்னு தலை போட்டிருந்தேன். அந்த மேட்ருக்கு அந்த அட்டைக்கு வந்து அவ்வளோ பெரிய வரவேற்பு. ithayakkani இதுவரை வந்து வெளிவந்த இதழ்களை இருபத்தி நாலு வருஷத்தில் இதுவரை வெளிவந்த இதழ்களே அதிகமான பெரிய வரவேற்பை பெற்ற இதழ் வந்து அந்த அந்த புக்கு தான். அந்த டைட்டிலுக்கு அப்படி ஒரு மரியாதை. அது எம்ஜிஆர் அந்த படம் நிறைய பேர் பார்த்ததில்லை, அந்த காலகட்டத்தில் அந்த படம் நிறைய பேர் பார்த்ததில்லை. அதனால் முதல் முறையாக பத்திரிகையில் வந்து அட்டையில் வந்தது அந்த படம் தான். எம்ஜிஆர் கையை பிடிச்சி இப்படி வர மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் ஒரு திருமணத்திற்கு வந்த சிவாஜியை சத்யா ஸ்டூடியோவில் நடந்த நிகழ்ச்சி, அப்படி கையை பிடிச்சி கூட்டு வர மாதிரி அந்த படம் அவ்வளோ இதாக அமைஞ்சது. அந்த படத்தை வந்து பிரபு ரொம்ப சொல்லிகிட்டு இருந்தார். ரொம்ப அதாவது அப்பாவுக்கு வந்து செய்த ஒரு அஞ்சலியில் வந்து சிறந்த அஞ்சலின்னு சொல்லுவேன் நான் அப்படி பிரபு ரொம்ப பாராட்டி சொல்லிட்டு இருந்தார். அப்போ விஜயகாந்த் அந்த டைம் தான் வராரு. வந்து பார்த்த உடனே அந்த நான் கையிலையும் புக்கை எடுத்துகிட்டு போனேன். புக்கை எடுத்துகிட்டு போய் இவங்கெல்லாம் பேசிட்டு இப்படி என்ன பார்த்த உடனே வாங்க எப்படி இருக்குது பத்திரிகை இப்படி போயிட்டுருக்குன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தார். புக்கை காமிச்சேன். ஓ இதை நான் பார்த்துட்டேனே அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் சொன்னேன். ஏன்னா அவருக்கு அனுப்பிட்டு இருந்தனால பார்த்துட்டார். பார்த்துட்டு இப்போ மனைவி பிரேமலதா அப்போ கூட வந்திருந்தாங்க. கூட வந்துட்டு இவங்க என்னுடைய மனைவி பிரேமலதா அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு அவங்ககிட்ட என்ன இவர் தான் ithayakkani பத்திரிகையோட ஆசிரியர் விஜயன் அப்படின்னு சொல்லி இந்த பத்திரிகையோட முதல் வாசகர் இந்த வீட்டுக்கு வர முத முத எடுத்து படிக்கிறது வந்து இவங்க தான், பிரேமலதா தான் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் என்கிட்ட கொடுப்பாங்க, படிச்சுட்டு என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். ஸோ இதெல்லாம் அந்த டைமில் நடந்த விஷயங்கள், சிவாஜியோட அன்னை இல்லத்தில் நடந்த விஷயம். இதுக்கப்புறம் அடுத்தடுத்து பார்க்கும்போது ஒரு இடத்துல வந்து வாங்காமல், அதாவது சந்தா தொகையை வாங்காம விடக்கூடாதுன்னு நான் ஒரு ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டேன், எப்படியாவது விஜயகாந்த் பணம் வாங்கிடணும் அப்படின்ட்டு. போய் நடிகர் சங்கத்தில் ஒரு நிகழ்ச்சி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. சரின்ட்டு நான் போனேன். என்னென்னா அப்போது குஷ்பு, சரத்குமார் இவங்களை வந்து குஷ்பு ஏதோ அந்த நடிகர் சங்க நிதிக்கு ஏதோ பணம் கொடுத்தாங்க, செக்கு கொடுத்தாங்க. செக்கை பார்த்து வந்துட்டு காமிச்சிட்டு பாருங்கள், குஷ்பு கொடுத்துட்டாங்க, நீங்கள் எப்போ கொடுக்க போகிறீங்க அப்படின்ட்டு சரத்குமாரை கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தார். போங்க சார் நீங்கள் சும்மா இருங்க அப்படின்னு சொல்லி, நான் கொடுக்காம இருப்பேன், நான் கொடுப்பேன், கொடுப்பேன் கொடுப்பேன் எப்போ கொடுப்பேன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி பேசிட்டு இருந்தார். அதாவது நடிகர் சங்க நடவடிக்கையில் வந்து அவ்வளவு தூரம் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு ஈடுபாடும் அக்கறையும் உள்ளவராக விஜயகாந்த் இருந்தார். நிறைய வசூல் பண்ணாங்க, கட்டடம் கட்டுறதுக்கான முயற்சிகள் நடந்தது. அதுக்கான பல வேலைகள் பண்ணதில் வந்து அவருடைய பங்களிப்பு இருக்குது நடிகர் சங்க தலைவராக. பேசிகிட்டு இருக்கும்போது நான் போய் நின்னேன், வாங்க உங்களுக்கு சந்தா கொடுக்கணும்ல, இன்றைக்கி நான் கண்டிப்பாக கொடுத்துட்றேன், அதனால் நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடிகர் சங்கத்தில் அந்த பணி பணியில் இருந்த ஒருத்தரை கூப்பிட்டு, கேஷியரை கூப்பிட்டு ஒரு ஆயிரரூவா கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆயிரரூவா வாங்கி கையில் கொடுத்து, அப்பா எனக்கு இப்போ தான் வந்து திருப்தியாக இருக்குது, என் கடமை முடிஞ்சிருச்சு, அது திருப்பி எதாவது வேணும்னாலும் கேளுங்க நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி பணம் கொடுத்தார். ஸோ அப்படி வாங்கின அதுதான் வந்து அதுக்கப்புறம் அதை தாண்டி போயிட்டால் கூட அவர் தொடர்ந்து அவர் வீட்டுக்கு வந்து இது ithayakkani புக்கு இன்றைக்கும் போய்கிட்டு இருக்கு, இன்றைக்கி அவருக்கு அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் நடுவில் ஷூட்டிங்லாம் பார்த்துட்டு பார்க்கும்போது கிட்டத்தட்ட பெரும்பதி கலைஞர்கள் வந்து நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. நான் எம்ஜிஆருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி அதெல்லாம் வந்து தொடர்ந்து நடத்திட்டு இருக்கும்போது அவர்கிட்ட அப்பப்போ சொல்லுவேன், வரணும் சார் வரணும், வந்து உங்கள் நிகழ்ச்சிக்கு ஏதாவது ஒன்று வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருப்பார். தேதி தான் நீங்கள் கேட்குற தேதி தான் எனக்கு செட் ஆக மாட்டேங்குது, இங்கே அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன், ஒரு இடத்துல இருக்க மாட்டேன், ஓடிக்கிட்டே இருக்கேன், நான் ஏதாவது ஒரு வெளியூர் போகிறேன் அப்படிங்கும்போது என்ன பண்ண முடியும், என்னால் ஒன்றும் பண்ண முடியல, தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்கு ஆனால் கண்டிப்பாக வருவேன், உங்களுக்கு எனக்கு ஒரு கடமை இருக்குது, அது எனக்கு உங்களுக்கு மட்டும் இல்லை தலைவர் எம்ஜிஆருக்கும் ஒரு கடமை, நான் செய்யணும், ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு அவரை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக பேசிகிட்டு இருந்தார். பேசுவார். இது மாதிரி பல விஷயங்களை பேசுவோம் நாங்கள். பல் பல்வேறு விஷயங்களை பேசும்போது இந்த நிகழ்ச்சி மட்டும் தட்டி கழிச்சிட்டே இருந்தது. அது எப்படி கடைசி வரைக்கும் அமையாமலே போயிடுச்சு, அதுக்கான வாய்ப்பும் இல்லாமல் போயிடுச்சு. இப்படி நிறையா சொல்லி அப்புறம் தலைவர் ஆகிட்டார். தலைவரானதுக்கப்புறம் அவரை எங்கே பார்க்குறது, ஒன்று ரெண்டு சந்தர்ப்பங்களை பார்த்தேன், பேசினேன். பார்த்தோன்னா ஆனால் எப்போ பார்த்தாலும் மரியாதை, அந்த மரியாதை நமக்கு எப்பவும் உண்டு. வாங்க விஜய் சார் அப்படிம்பாரு. நானும் விஜய் சார் தான் சொல்லுவேன். மற்றவங்க கேப்டன் சொன்ன மாதிரிலாம் நான் கேப்டன்லாம் நான் சொல்ல மாட்டேன். இல்லை என்னென்னா ஒரு பட்டம் வந்து பிரபலமாகாமலே இருக்குது, அதை வந்து சுட்டி காட்டணும். அது ஒரு இன்னும் ரொம்ப அருமையான இன்சிடெண்ட். அது நல்லவன் படத்தினுடைய வெற்றி விழா வந்து வாகினி ஸ்டுடியோவில் நடந்துச்சு. வாகினி ஸ்டுடியோவில் திறந்த வெளியில் பெரிய கூட்டத்தோட திரு தான் சாரை வந்து பிரம்மாண்டமாக நடத்தினார். எப்போவுமே ஒரு படங்களுடைய இது எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கும். அது மாதிரி அந்த வெற்றி விழாவை திறந்த வெளியில் திறந்த வெளியில் பெரிய மேடையை போட்டு வாகினி ஸ்டுடியோவில் வந்து இவ்வளோ பெரிய இடம் இருக்கான்னு அன்றைக்கி தான் எல்லோரும் பார்த்தாங்க. அதில் வந்து நிகழ்ச்சி நடத்தினார். அன்றைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அந்த நிகழ்ச்சி சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டு அந்த நிகழ கலைஞர்களை பாராட்டி பேசினார். அப்போ அப்போ ஒரு விஷயம் சொன்னார். அப்போ தான் ஒரு பட்டம் கொடுத்தார். எல்லாரும் புரட்சி கலைஞர் அப்படின்னு சொல்லும்போது ஒரு புரட்சி புரட்சி கலைஞர் சொல்லலை, எழுச்சி கலைஞர்னு சொன்னார். ஏன்னா எம்ஜிஆருக்கு புரட்சி நடிகருக்கு பட்டம் வந்து உறந்தை உலகப்பண்ணுங்கிற ஒரு மூலமாக அவர் அவரால் உருவாக்கப்பட்ட அந்த பட்டத்தை கலைஞர் கருணாநிதி தான் வந்து வழங்கினார். பொதுமேடை நிகழ்ச்சியில், ஒரு நாடக நிகழ்ச்சியில் வந்து உலகப்பனுடைய நிகழ்ச்சியில் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் வழங்கினார். அது எம்ஜிஆரையும் வச்சுக்கிட்டு அந்த புரட்சி நடிகருங்க பட்டத்தை. அதனால் புரட்சி கலைஞர்னு சொன்னால் வந்து அது எம்ஜிஆருக்கு குறவ குறவாக இருக்குமோ, எம்ஜிஆர் குறை குறைச்சி போகிற மாதிரி சொல்கிற மாதிரி நினைக்கிற மாதிரி யாரும் நினச்சிடக்கூடாது, நான் அவரோட பழக்கின கால காலத்துக்கு வந்து எதுவும் த பங்கம் வந்துடக்கூடாதுன்னு அப்படி நினச்சாரா என்னன்னு தெரியல. அந்த வார்த்தையை அதை சொல்லலை அவர். எழுச்சி கலைஞர் புதுசாக அவரே ஒரு பட்டத்தை உருவாக்கினார். அந்த அந்த எழுச்சி கலைஞருங்கிறது வந்து இனி நாம் அதை வந்து அந்த இனி இனி வருங்காலத்தில் அதை நம்ம அந்த பட்டத்தை நம்ம பிரபலப்படுத்துவோம் அப்படின்னு இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவிச்சுக்கிறேன். விஜயகாந்தை பற்றி இப்படி சொல்லக்கூடிய சொல்வதற்கு நிறைய விஷயங்கள் உண்டு. அவர் அப்படி ஒரு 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 மனிதர், எளிமையானவர், ரொம்ப எளிமையானவர். ஒரு பந்தா அந்த மாதிரிலாம் அவர் வந்து பார்க்கவே முடியாது. ரொம்ப உரிமையோடு நம்மக்கிட்ட பேசுவார். அதே மாதிரி நம்மளும் ஒரு நம்மளுடைய உரிமை நாம உரிமையோடு பேசினாலும் அதை எடுத்துக்குவார். ஸோ அந்த அளவில் அவர் வந்து அவருடைய பண்பும் அவருடைய செயலும் அவருடைய மனிதநேயமும் அவர் அவருடைய உதவிகள் பெற்றவர்கள் தமிழகத்தில் ஏராளம் ஏராளம் ஏராளம். அவர் தாராளம் தாராளம் தாராளம். ஸோ ஒரு அது மாதிரி ஒரு மனிதர் இனி வந்து வருங்காலத்தில் பார்க்க முடியுமாங்கிற சந்தேகம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் நாம் சந்தித்த ஒரு ஒரு சிறந்த மனிதநேயர், சிறந்த மனிதர் திரு விஜயகாந்த் அவர்கள். அவருடைய அரசியல் பற்றி நமக்கு பல கருத்துக்கள் இருக்கும், அதனால் அது இப்போ வேண்டாம். பட் அந்த அவருடைய மறைவு வந்து ஈடு இழப்பு வந்து ஈடு செய்ய முடியாத இழப்பு. என்றைக்கும் அவர் வந்து நம் நெஞ்சில் நிறைந்திருக்கிறார். என்றும் அவரை மறக்க மாட்டோம். அவருடைய புகழ் என்றும் நிலைத்திருக்கும். நன்றி, வணக்கம்.